அனைவருக்கும் வணக்கம். இன்று Sri Rangam ஸ்ரீ அரங்கநாத சுவாமி திருக்கோவில் தல வரலாறு, அதாவது முதல் திவ்ய தேசத்தின் வரலாற்றினை காணலாம். நூற்றி எட்டு திவ்ய தேசங்களில் முதன்மையானதாகவும் பூலோக வைகுண்டம் என்றும் போற்றப்படுவது Sri Rangam ஸ்ரீ அரங்கநாத சுவாமி அல்லது ஸ்ரீரங்கநாதர் திருக்கோவில். இந்த கோவில் திருச்சி மாவட்டம் Sri Rangam என்ற ஊரில் காவேரி ஆற்றங்கரையில் அமைந்துள்ளது. சுமார் ஐயாயிரம் ஆண்டுகளுக்கு மேல் பழமையான இக்கோவில் இந்தியாவிலேயே அதிக பரப்பளவு கொண்ட கோயிலாகவும் ஆசியாவிலேயே இரண்டாவது பெரிய பெருமாள் கோயிலாகவும் விளங்குகிறது. சோழர், பாண்டியர், சேரர், விஜயநகர பேரரசர்கள் என பல மன்னர்களால் சீரமைக்கப்பட்ட பெருமை இந்த கோவிலுக்கு உண்டு. இந்திய கோயில்களிலேயே மிக உயரமான கோபுரம் கொண்டது Sri Rangam கோயில்தான். கோவிலின் தனி சிறப்புகள்: மிக உயரமான கோபுரம் கொண்ட கோவில், பூலோக வைகுண்டம் என்ற சிறப்புக்குரியது, வைகுண்டத்தில் இருப்பது போலவே காட்சி தரும் பெருமாள். கோவிலின் மூலவர் ரங்கநாதர் என்ற அரங்கநாதர், உற்சவர் நம்பெருமாள், தாயார் ரங்கநாயகி, கோலம் சயன திருக்கோலம். இறைவன் மனிதனை இந்த உலகில் படைத்தது பல வகையான அனுபவத்தை பெற்று திருப்தி அடைந்து இறுதியில் மீண்டும் பிறவா நிலையான மோட்ச நிலையை பெற வேண்டும் என்பதற்காகத்தான். இதன் அடிப்படையில் நமது முன்னோர்கள் அறம், பொருள், இன்பம், வீடு என்கிற நியதியை மனிதர்களுக்கு உருவாக்கினர். பூலோகத்தில் இந்த நான்கையும் பெற உதவுபவர் மகாவிஷ்ணுவான ஸ்ரீரங்கநாதர். அவர் வீற்றிருக்கும் Sri Rangam ஸ்ரீ ரங்கநாதர் கோவிலின் சிறப்புகளை இங்கு அறிந்து கொள்ளலாம். அரங்கம் என்றால் தீவு என தமிழில் ஒரு பொருள் உண்டு. ஸ்ரீரங்கத்தில் ஓடும் காவிரி ஆற்றுக்கு நடுவே இருக்கும் தீவு ஆகிய அரங்கத்தில் இறைவன் கோவில் கொண்டுள்ளதால் திருவரங்கம் என இத்தலம் அழைக்கப்படுகிறது. இக்கோயிலின் இறைவனாகிய பெருமாள் ரங்கநாயகர் எனவும் தாயார் ரங்கநாயகி எனவும் அழைக்கப்படுகிறார்கள். புராணங்களின்படி ராவணன் வதத்திற்கு பின்பு அயோத்தியின் மன்னனாக ஸ்ரீராமர் முடிசூடும் விழாவிற்கு வருகை தந்த விபீஷணனுக்காக ஸ்ரீ நாராயணனின் சிறிய சிலையை ராமர் பரிசளித்தார். அதை பெற்றுக்கொண்டு இலங்கைக்கு திரும்பும் வழியில் இறை வழிபாடு செய்ய விரும்பிய விபீஷணன் இடையன் உருவிலிருந்த விநாயகரிடம் நாராயணனின் சிலையை கொடுத்து அதை எக்காரணம் கொண்டும் கீழே வைக்கக்கூடாது என கூறி காவேரி நதி தீரத்திற்கு சென்றான் விபீஷணன். விபீஷணன் வருவதற்கு நேரமாகியதால் அச்சிலையை கீழே வைத்து சென்று விட்டார் விநாயக பெருமான். பிறகு வந்த விபீஷணன் நாராயணனின் சிலை கீழே வைக்கப்பட்டிருப்பதும் அச்சிலை மிகப்பெரிய அளவில் உருமாறியிருப்பதும் அறிந்து அதை அகற்றுவதற்கு முயற்சித்தான். அப்போது நாராயணன் அசரீரியாக தான் இங்கேயே இருக்க விரும்புவதாக விபீஷணனிடம் கூறினார். ஆனால் விபீஷணனுக்கு வாக்களித்தது போலவே அவனது இலங்கை நாடு இருக்கும் தெற்கு திசையை பார்த்தவாறே தான் வீற்றிருப்பதாகவும் கூறினார். அக்காலகட்டத்தில் இப்பகுதியை ஆண்ட தர்மவர்ம சோழன் ரங்கநாதருக்கு ஆலயம் எழுப்பினான். சில காலங்களில் காவிரி நதியில் ஒரு மிக பெரும் வெள்ளம் வந்து அக்கோவில் ஆற்று மணலில் முற்றிலும் புதைந்து போனது. பின்னாளில் ஆட்சிக்கு வந்த சோழ மன்னன் ஒருவன் ரங்கநாதரின் கோவில் எங்கிருக்கிறது என்பதை தினந்தோறும் ஆற்றுப்பகுதிக்கு வந்து தேடலானான். அப்படி ஒரு முறை இங்கு வந்தபோது ரங்கநாதர் ஆலயம் மணலில் புதைந்து போவதற்கு முன்பு ரங்கநாதருக்கு செய்யப்படும் பூஜையின் போது வேதியர்கள் ஓதிய மந்திரங்களை அக்கோவில் வளாகத்திலிருந்த மரத்தில் வசித்த கிளி ஒன்று நன்கு கவனித்தபடியால் அம்மந்திரங்களை மீண்டும் மீண்டும் உச்சரித்துக் கொண்டிருந்தது. இதை வைத்து புதைந்த கோவில் இருக்கும் இடத்தை அந்த மன்னன் கண்டுபிடித்து மீண்டும் சீரமைத்து கட்டியதால் கிளிச்சோழன் என அந்த சோழ மன்னன் அழைக்கப்பட்டான். ஐயாயிரம் ஆண்டுகளுக்கு மேல் பழமையான கோவிலான இந்த கோவில் பல சிறப்புகளை தன்னகத்தில் கொண்டது. சோழர்கள், பாண்டியர்கள், கொய்சலர்கள், விஜயநகர பேரரசர்கள் என பல அரச வம்சங்களால் இக்கோவில் சீர் செய்யப்பட்டு கட்டப்பட்டுள்ளது. பதினாலாம் நூற்றாண்டில் டெல்லி சுல்தான்களால் இந்த ரங்கநாதர் கோவில் சூறையாடப்பட்டது. பரப்பளவில் இந்தியா அளவில் மிகப்பெரிய கோவில் ஸ்ரீரங்கம் ரங்கநாதர் கோவில். உலகளவில் இரண்டாவது பெரிய விஷ்ணு கோவில். இந்திய கோயில்களிலேயே மிக உயரமானதாக இருக்கும் இக்கோவிலின் கோபுரம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஏழாம் ஆண்டு அனைவரின் முயற்சியாலும் கட்டி முடிக்கப்பட்டது. வைணவர்களின் நூத்தி எட்டு திவ்ய தேசங்களில் முதன்மையானது இந்த ஸ்ரீரங்கம் கோவில். ஆழ்வார்கள் அனைவராலும் பாடல் பெற்ற கோவில் இது. இக்கோவிலில்தான் ஸ்ரீவில்லிபுத்தூரில் பிறந்த கோதை என்றழைக்கப்பட்ட ஆழ்வார்களில் ஒரு பெண்ணான ஆண்டாள் அரங்கனுள் அரங்கனுள் ஐக்கியமானாள். இந்த கோயிலில் வைணவ சம்பிரதாயத்தை உயிர்ப்பிக்க வந்தவரும் ஆதிசேடனின் அவதாரமாக கருதப்படுபவருமான ஸ்ரீ ராமானுஜர் தமிழை முதன்மையாக கொண்டு கோவில் சம்பிரதாயங்களை கடைபிடிக்குமாறு செய்து நிர்வாகத்தை சீர் செய்தார். கோவிலில் ஸ்ரீ ராமானுஜரது திருவுடல் தொள்ளாயிரம் ஆண்டுகளுக்கு மேலாக பச்சை கற்பூரம் சாற்றி பாதுகாக்கப்படுகிறது. இங்கு கம்பராமாயண மண்டபம் இருக்கிறது. இங்குதான் கவி சக்கரவர்த்தி கம்பன் தம் கம்பராமாயணத்தை அரங்கேற்றம் செய்து அந்த நரசிம்ம மூர்த்தியாலேயே பாராட்டு பெற்றார். இந்த கோவிலின் இறைவனான ரங்கன் மீது தீவிர பக்தி கொண்ட டில்லி சுல்தானின் மகள் இக்கோவிலுக்கு வந்து ரங்கனை தரிசித்த போது அங்கேயே தன் உடலை நீத்து ரங்கனில் ஐக்கியமானாள். எனவே அவள் துலுக்க நாச்சியார் என அழைக்கப்பட்டு வழிபடப்படுகிறாள். இந்த கோவிலின் இறைவனான ஸ்ரீ ரங்கநாதர் ஸ்ரீ தேவியாகிய லட்சுமி மற்றும் ஆண்டாளுடன் காட்சியளிக்கிறார். மேலும் நவக்கிரகங்களில் சுக்கிரனின் அம்சம் பொருந்தியவராக இவர் கருதப்படுவதால் சுக்கிரன் பரிகார தலமாகவும் இக்கோவில் விளங்குகிறது. இங்கிருக்கும் சக்கரத்தாழ்வார் சந்நிதியில் வழிபட்டால் நம்மை அண்டி இருக்கும் துஷ்ட சக்திகள், துரதிர்ஷ்டங்கள் மற்றும் நோய் நொடிகள் நீங்குவதாக கூறப்படுகிறது. இங்கு வழிபடுவதால் ஒருவருக்கு வாழ்வில் அனைத்து நன்மைகளும் கிடைக்கும் என்பது அனுபவம் வாய்ந்த பக்தர்களின் நம்பிக்கை. மார்கழியில் வரும் வைகுண்ட ஏகாதசி தினத்தில் இக்கோவிலில் சொர்க்கவாசல் திறந்து அதில் பங்கேற்று வழிபட பல லட்சக்கணக்கில் பக்தர்கள் கூடுவது சிறப்பு அம்சமாகும். இங்கு நடைபெறும் பகல் பத்து ரா பத்து விழா சிறப்பாக கொண்டாடப்படுகிறது. மிகச் சிறந்த சிறப்புகளை கொண்ட இக்கோவில் ஐநா சபையின் யுனெஸ்கோ அமைப்பால் பாரம்பரியம் மற்றும் கலாச்சார முக்கியத்துவம் கொண்ட இடமாக அறிவிக்கப்பட்டுள்ளது. இத்தலத்தின் அமைவிடம் அருள்மிகு திருவரங்கம் ரங்கநாதர் கோவில் திருச்சிராப்பள்ளி மாவட்டத்தில் Sri Rangam என்கிற ஊரில் அமைந்துள்ளது. ரயில் மார்க்கமாகவும் சாலை மார்க்கமாகவும் இக்கோவிலை அடையலாம். திருச்சியிலிருந்து ஏராளமான பேருந்து வசதிகள் உள்ளன. மேலும் தமிழ்நாட்டிலிருந்து பல்வேறு பகுதியிலிருந்தும் நேரடியான போக்குவரத்து திருச்சிக்கு உள்ளது. கோவில் நடை திறக்கும் நேரம் காலை ஆறு மணி முதல் மதியம் ஒரு மணி வரை, மதியம் இரண்டு மணி முதல் இரவு ஒன்பது மணி வரை. இத்தலத்தின் முகவரி அருள்மிகு Sri Rangam ரங்கநாதர் கோவில், Sri Rangam, திருச்சிராப்பள்ளி மாவட்டம் ஆறு ரெண்டு சைபர் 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 ஆறு. மேலும் இது போன்ற பல வரலாற்று சிறப்புமிக்க தலங்களின் சிறப்புகளை காண நமது சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். தங்களது உறவினர்கள், நண்பர்கள் அனைவருக்கும் நமது காணொலியை பகிர்ந்து பயன்பெறுமாறு அன்புடன் கேட்டுக்கொள்கிறோம். நன்றி, வணக்கம். இது தமிழர் தலைமுறை ஊடகம்.